இதே எஸ்சி எஸ்டியில் இருக்கிறவன் இன்னைக்கு கவர்மெண்ட்ல ஸ்டாஃபாக இருக்கான். அதே பிசியில் இருக்கிறவன் அதே கவர்மெண்ட் இடத்துல பியூனா இருக்கான். என்ன சார் இது?
அதுதான் நம்ம சமூக நீதி. கீழே இருக்கிறவனை மேல கொண்டு வந்து உட்கார வச்சாச்சுல.
கீழே இருக்கவங்கள நீங்க மேல கொண்டு வாங்க, நாங்க அதை தப்பே சொல்லல. அதுக்கான வழிமுறை தான் இங்க தப்புன்னு நாங்க சொல்றோம்.
Taste Daily. Taste the Daily.
என்ன சரி, என்ன கொண்டு வரலான்றீங்க?
மார்க் அடிப்படையில வைங்க. 500 மார்க் எடுத்தவனுக்கு reservation கொண்டு வாங்க.
எஜுகேஷன்ல கேஸ்டே வேணாம். அப்புறம் எப்படி இடஒதுக்கீடு கொடுப்பாங்க? அப்புறம் எப்படி ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க?
வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு கொடுங்க. அதை எப்படி இது கேஷ்னு வந்து கொண்டு வரீங்க எங்களுக்கு?
1000 ரூபா ஸ்கீம் சொன்னாங்க, மாசம் மாசம் தருது. அது வந்து எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லை. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பெண்களுக்கு தான் தருவோம்னு சொல்றாங்க. அவங்களால அருளை மட்டும் வறுமை கோட்டை பிரிக்க முடியுது. ஏன் ரிசர்வேஷன்ல வறுமை கோட்டு மூலியமா கொடுத்தா என்ன? ஏன் சாதி மூலியமா தராங்க? அருளை பிரிக்க முடியப்ப
கேஸ்ட் சர்டிஃபிகேட் கிழிச்சு போட்டோம்னா வந்து கேஸ்ட் ஒளிஞ்சிருங்கிறதுலாம் சுத்தமான ஒரு பொய்.
ஃப்ராங்காவே பேசுகிறப்ப எஸ்சி எஸ்டி பிசி எம்பிசி இப்போ இருக்குன்னா பிசியில் இருக்கிறவனும் ராப்பகலாக படிக்கிறான், எஸ்சியில் இருக்கிறவனும் ராப்பகலாக படிக்கிறான். ஆனால் எஸ்சியில் இருக்கிறவன் தான் உள்ளே போகிறான், பிசியில் இருக்கிறவனால உள்ளே போக முடியல. அதுக்கு என்ன இது? இவங்க சொல்கிறாங்க பாஸ்ட்டை பாருங்க, பாஸ்ட் இல்லைன்னா நீங்கள் ப்ரெசென்ட் இல்லை அப்படிங்கிறாங்க. பாஸ்ட்டை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா இன்னைக்கு நீங்களும் நானும் இங்கே உட்காந்துருக்க முடியாது, முடியாது.
பணக்கார ஏழைன்றது பிரச்சனை இல்ல, மேல் ஜாதி கீழ் ஜாதின்றதுதான் பிரச்சனை.
ஜாதி மதத்தின் அடிப்படையில இன்னாருக்கு ஓட்டு போடுறத வந்து தீர்மானிக்கிறதுங்கிறது இருக்கா? அந்த விஷயம் இருக்குன்னு நம்புறீங்களா? அது சரியா?
தவறு சார், தவறு சார்.
இந்த அடிப்படையில முடிவு எடுக்கிறாங்க, இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்றவங்க அதை பத்தி சொல்லுங்க.
சார், இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க கூட, எனக்கு தெரிஞ்சவங்கலாம் எங்கள் ஏரியாவில் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து எம்எல்ஏவாக நிற்கிறப்ப அவங்க வந்து ஒரு கிறிஸ்டினுன்றனால அந்த சர்ச்சில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஒரு ஃபாதர் சொல்கிறாங்க, இந்த நம்மளோட இதுலேருந்து நிற்கிறாங்க அப்படின்றப்ப நீங்கள் எல்லாருமே வந்து அவருக்கு தான் ஓட் போடணும் அப்படின்றாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் விஷயம் இன்னும் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் சார். ம்.
ஆக்சுவலாக என்னென்னா, ஓட்டு கேட்குறப்பயே வந்து போயிட்டு அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் நம்ம ஆளுங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை வந்து அவங்க வைக்கிறாங்க. அப்படி வைக்கிறப்ப என்னென்னா அவங்களுக்கே ச்சே வந்து கேட்டுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு தாட் வருது. அவங்க சரியா சரி நம்ம போடுவோம், நம்ம நான் கரெக்டாக போடுவோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு வந்தாலும் ச்சே வந்து கேட்டாங்களே, கேட்டதுக்காக போடணுமே, தெரியல இன்கேஸ் போட்டு நம்ம போடாமல் எதுவும் போயிட்டோம்னா என்ன ஆகும் அப்படிங்கிற வந்து ஒரு தாட் வரப்ப ஆசிலேட் ஆகுறாங்க. ஒரு போடுறதா வேணாமா இல்லை என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க் ஆகுது.
சார், இப்போ வந்து நாங்கள் வந்து ஸ்கூல்லேருந்து எல்லாம் ஒன்றா தான் படிக்கிறோம். இப்போ வந்து கேஸ்ட்டு ஜாதி இதெல்லாம் வந்து எங்களுக்கு எதுவுமே தெரியாது அந்த அளவுக்கு ஒன்றும் எங்களுக்கு. இப்போ வந்து நாங்கள் இப்போ ஏதாச்சும் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமோ இல்லை 10th முடிச்சுட்டு ஒரு +1 போகிறதுக்கே சரி, அதுலேருந்து எங்கள்கிட்ட வந்து அந்த கேஸ்ட்டை பற்றி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க எங்கள்கிட்ட. அது கேட்குறங்கப்ப நான் வந்து தஞ்சாவூரில் தான் படித்தேன். நீட் எக்ஸாம் எழுதுறதுக்காக அப்ளை பண்ண போயிருந்தேன். அங்கே போகிறப்பையும் வந்து நீங்கள் என்ன கேஸ்ட்டு அந்த மாதிரி ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கும் இந்த மாதிரி வந்து மணி வந்து பே பண்ணணுங்கிறாங்க. இப்போ
இல்ல, அது வந்து கேஸ்ட் அந்த இடத்துல இப்போ கல்வி நிறுவனங்கள்ல கேஸ்ட் கேட்கறதுங்கிறது வந்து ஸ்காலர்ஷிப்புக்காகவும் அல்லது இடஒதுக்கீட்டுக்காகவும் கூட கேட்பாங்க இல்லையா?
அந்த இடத்துலேருந்து எங்களுக்கு
அதுல என்ன உங்களுக்கு
இடஒதுக்கீட்டுக்காக கேட்குறாங்க. நான் இப்போ வந்து எனக்கு வந்து பிசின்னு சொன்னாங்க. பிசின்னு சொல்கிறப்ப வந்து எனக்கு வந்து இவ்வளோன்னு சொன்னாங்க. எனக்கு வந்து 1600ன்னு சொன்னாங்க. எஸ்சி எஸ்டிசி அந்த இது வந்து எங்களுக்கு சொல்ல தெரியாது. அது வந்து எனக்கு தெரிஞ்சதில்ல அது வரைக்கும். அப்போ தான் நான் போய் ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ண குறைவாக தான் இருக்கும்.
சரி குறைவாக தான் இருக்கும். சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா சொல்லுங்க.
இப்போ வந்து ஒரு பிசிலேருந்து ஒரு மாணவன் வரானா அவனுக்கும் அவங்களுக்கு வந்து அந்த அந்த வருமானம் வர்றது கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். எல்லாருமே வந்து சம்பாரிச்சிட முடியாது. மணி வந்து எல்லாரும் வந்து ஒரு அடிப்படை விஷயத்துலேருந்து வரப்ப இன்கம் பேசஸ்லேயும் கம்மியாக தான் இருக்கும் வந்து எல்லாத்துக்கும்.
இல்ல, எல்லா செக்மெண்ட்ஸ்லயுமே வந்து கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
அப்படி இருக்காங்கன்னு தெரிய வருது.
சொல்லுங்க.
அப்படி இருக்கிறப்ப நாங்கள் வந்து அங்கே போகிறோம். அங்கே போகிறப்ப அந்த பிசி அந்த பையனுக்கும் வந்து 1600 வந்து கேட்குறாங்க. அவங்களும் வந்து வந்து வருமானம் வந்து கம்மியாக தான் இருக்குது. அப்படி வந்து தெரிய வரப்ப அந்த பிசியில் உள்ள மாணவனுக்கு வந்து அவனுக்கு கிடைக்க வேண்டிய சலுகை வந்து கிடைக்காது. அப்போ வந்து அந்த அவங்க வந்து அவங்க மேலே இருக்காங்க அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
ஓகே,
எனக்கு வந்து அது வந்து இதாக இருக்குது. அப்படி இது பண்ணுறப்பே அவங்க வந்து தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிடறாங்க.
எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல கேட்கும்போது தான் தெரியவே ஆரம்பிக்குதுன்றீங்க.
தெரிய ஆரம்பிக்குது எல்லாத்துக்கும் வந்து.
சரி, ஓகே, உங்க கருத்து சொல்லு.
சார், எஜுகேஷனை பொறுத்தளவு மேக்ஸிமம் வந்து மெஜாரிட்டி வந்து கேஸ்ட் வைஸ் தான் சார் எல்லாமே எடுக்கிறாங்க. கேஸ்ட் வைஸ்னால் எப்படி சொல்கிறது, எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இவங்க இதில் வந்து ஸ்காலர்ஷிப்பில் வருவாங்க, மற்ற பிசி எம்பிசி இவங்கெல்லாம் ஸ்காலர்ஷிப்பில் வர மாட்டாங்க, தனித்தனி கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. அதனால தான் மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவு கேஸ்ட்டுன்னு வந்து வெளியில் தெரிய வருது. மற்றபடி எங்கள் எஜுகேஷனை பொறுத்தளவு கேஸ்ட்டே வேண்டாங்கன்னு நாங்கள் ஒரு முடிவு எடுக்கிறோம்.
எஜுகேஷன்ல கேஸ்டே வேணாம், அப்புறம் எப்படி இடஒதுக்கீடு கொடுப்பாங்க, அப்புறம் எப்படி ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க? எந்த
ஸ்காலர்ஷிப் பொதுவாக கொடுங்க சார், வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு கொடுங்க. அதை எப்படி இது கேஷ்ன்னு வந்து கொண்டு வருவீங்க எங்களுக்கு?
சார் ஒரு மாற்று கருத்து இருக்குது சார். ரிசர்வேஷனையும் வறுமை ஒழிப்பையும் வந்து மாற்றி நிறைய பேர் வந்து குழப்பிக்கிறாங்க. ரிசர்வேஷன்றது எதுக்குன்னா சோஷியல் ஜஸ்டிஸ் பற்றி உள்ளது, அது வந்து சமூக நீதியை பற்றி உள்ளது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரிசர்வேஷனை பற்றி சரியான ஒரு புரிதல் இல்லை. அதனால ரிசர்வேஷனை வேணாம் அப்படின்னு தள்ளி இருந்து ஒரு நம்ம தாத்தா பாட்டி இல்லை அவங்களுக்கு முன்னாடி இருந்த காலத்துலலாம் எடுத்துக்கோங்க, அப்போல்லாம் யார்ட்டையும் கேஸ்ட் சர்டிஃபிகேட் கிடையாது, சரிங்களா? இப்போ கேஸ்ட் சர்டிஃபிகேட் கிழிச்சு போட்டோம்னா வந்து கேஸ்ட் ஒளிஞ்சிருங்கிறதுலாம் சுத்தமான ஒரு பொய். அது வந்து இன்னொரு அஜெண்டா பரப்புறது என்ன வேணால் சொல்லிக்கலாம். இப்போ ஜெண்டர் காலம் வந்து ஒரு அப்ளிகேஷனே தூக்கிட்டா ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் வந்து போயிருமா அப்படின்றது என்னோட கேள்வி. நீங்கள் என்னைக்கு கேஸ்ட் சர்டிஃபிகேட் ஒன்று வந்துச்சோ, என்னைக்கு வந்து இது உங்களுக்கு இவங்கலாம் வந்து இதில் இருக்கணும். அதாவது நம்ம இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டும்தான் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். reservation வந்ததுக்கப்புறம் தான் எல்லா இடத்துலையும் இவங்கவுங்க இப்போ இங்கே ஒரு 10 பேர் இருக்காங்க, இங்கே ஒரு 10 பேர் முன்னாடி இருக்கவங்க முன்னாடி வந்து பேசுறாங்க, பின்னாடி இருக்கவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து ரிசர்வேஷனோட அடிப்படையான விஷயம். அது வந்து ஒரு சோசியல் ஜஸ்டிஸ், அது எக்கனாமிக்கல் கூட கொண்டு வரக்கூடாது. அது வேற, இது வேற.
சரி சரி,
வறுமை விஷயம் இருந்துச்சுன்னா அதுக்கு தனியாக ஸ்கீம்ஸ் கவர்மெண்ட் கொண்டு வரணும். இந்த மாதிரி சில பேர் வந்து அதில் மாட்டுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு தனியான ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வரதுக்கு அவங்க பேசணும். அதுக்கு அவங்க தெளிவாக இருக்கணும். அது வேற இது வேறன்ட்டு அவங்க தெளிவாக இருந்தாங்கன்னா அவங்கள யாரும் மேனிபுலேட் பண்ண முடியாது. அவங்க நேரடியாக கேள்வி கேட்க முடியும்.
சுருக்கமா சொல்லுங்க.
ஒரு காலேஜுக்கு வந்து ஒரு அட்மிஷன் போடணுன்ட்டு போனாலே மார்க் என்னன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. என்ன கேட்டகிரியில் வரீங்க, என்ன கேஸ்ட்டில் வரீங்க, இந்த இதில் வந்து லைன் ஃபார்ம் பண்ணுங்க, இதில் வந்து தனியாக வந்துருங்க, இந்த கேட்டகரி இவங்க தனியாக வந்துருங்க அப்படின்னு தான் எங்களுக்கு ஒரு இது வைக்கிறாங்களே தவிர தனித்தனியாக எங்களை ஒதுக்குறாங்க இது எல்லாத்துலேயும்.
இல்ல, முதல்ல இடஒதுக்கீடு வேணும்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? ரொம்ப கம்மியா இருக்கு. இடஒதுக்கீடு வேண்டாம்னு எத்தனை பேர் சொல்றீங்க? இப்போ பாதிக்கு பாதி இடஒதுக்கீடு வேண்டாம்னு நினைக்கிறீங்களா?
இடஒதுக்கீடுன்னு வரப்ப நம்ம ரெண்டு விஷயம் பார்க்கணும் சார். சமத்துவம், சமூக நீதி. சமத்துவம் அப்படின்றது எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்குது. சரி, 3 பேர் இங்க நிக்க வச்சிருக்கேன், 3 பேருக்கு மேல ஒரு பானை கட்டியிருக்கேன், அந்த பானையில தண்ணியோ ஏதோ இருக்குது, 3 பேர் நிக்கிறாங்க, சமமா நிக்கிறாங்க, அது சமத்துவம். சமூக நீதி அப்படின்றது ஒரு ஒருத்தர் நெட்டையும் குட்டையுமா நிப்பாங்க. நெட்டையா நிக்கிறவன் அப்படியே நிக்கட்டும், குட்டையா நிக்கிறவனுக்கு கொஞ்சம் படிக்கட்டு போட்டு நிக்க வைக்கிறது சமத்துவம். இந்த இடஒதுக்கீடுங்கிறது சமூக நீதி. இடஒதுக்கீடுங்கிறது வந்து சமூக நீதி சார். பல ஆயிரம் காலகட்டமா பணக்கார ஏழைன்றது பிரச்சனை இல்லை, மேல் ஜாதி கீழ் ஜாதின்றதுதான் பிரச்சனை. இங்க நான் என்னதான் வழக்கறிஞரா இருந்தாலும் கூட எனக்கு நிறைய சம்பளம் இருக்கு, ஆனா நான் ஒரு கீழ் ஜாதிக்காரனா இருந்தேன்னா என்னால நிறைய இடத்துக்கு போக முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போது இங்க இருக்க எல்லாரும் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வேணும்ன்றாங்க. இது வந்து பணக்காரன் பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும் சார். இந்த சாதியின் பெயரால எத்தனை காலகட்டமா என் தாத்தா பாட்டி அடிமையா இருந்தாங்க. இன்னைக்கு நான் முன்னுக்கு வரேன் அப்படின்னா அதுக்கு காரணம் இடஒதுக்கீடு தான். என்னை பொறுத்த வரைக்கும் மலைவாழ் மக்கள் கூட படிச்சு பட்டம் பெற்று என்னைக்கு எல்லாருமே பட்டம் வாங்குறாங்களோ அது வரைக்கும் இந்த இடஒதுக்கீடு தேவை.
என்னோட புரிதல் என்னன்னா சார், அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி reservation இருக்கிறதுனால எல்லாரும் ஈக்குவலாக வராங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் அப்போ இருந்த காலம் சுச்சுவேஷன் வேறு, இப்போ இருக்கிறது வேறு சார். இப்போ வந்து இந்த 1000 ரூபா ஸ்கீம் சொன்னாங்க, மாதம் மாதம் தருது. அது வந்து எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லை. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பெண்களுக்கு தான் தருவோம்னு சொல்கிறாங்க. அவங்களால அருளை மட்டும் வறுமை கோட்டை பிரிக்க முடியுது. ஏன் ரிசர்வேஷனில் வறுமை கோட்டு மூலியமாக கொடுத்தா என்ன, ஏன் சாதி மூலியமாக தராங்க? அருளை பிரிக்கிற முடியப்ப அருளை பிரிக்கிறப்ப ஏன் அருளை பிரிக்க முடியல? நமக்குள்ள ஏன் இவ்வளோ பிரிவினை? ஏன் மத ரீதியாக பிரிக்கிறாங்க, ஏன் சாதி ரீதியாக பிரிக்கிறாங்க? இது எல்லாமே அரசியல் தான் சார்.
அவங்க கொடுக்குற திட்டங்கள்லயே பிரிவினை ஆரம்பிக்குதுன்றீங்களா?
நீங்கள் இவ்வளோ நேரம் சொன்னீங்க கேஸ்ட்டு ரிலீஜியன் பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்கிது அப்படின்னு. பட் ஆனால் அது இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ண ஒரு ஆக்ட் இருக்குங்கிறது நமக்கு தெரியல. ஸோ reservation நீங்கள் ஜாதியை வச்சு தான் நடக்குது, இல்லை ஜாதியை வச்சு கொடுக்குறாங்க அப்படி, அதை எப்படி நீங்கள் சொல்கிறீங்க?
நீங்க சொல்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியல. இப்போ கேஸ்ட் எப்படி பிரிச்சாங்கன்னா, அந்த காலத்துல இவன் இவன் இந்த இந்த வேலை செய்யறான், அதனால இவனுக்கு இந்த கேஸ்ட் அப்படிதான் கொடுத்தாங்களே தவிர வேற எந்த பேஸ் பண்ணியுமே அவங்க கேஸ்ட்டை பிரிக்கல. பணம் சம்பாதிக்கிறவன் தான் மேல் ஜாதி, கீழே சம்பாதிக்கிறவன் கீழ் ஜாதி தான்.
அப்படிதான் பிரிச்சாங்க அப்போ உள்ள காலத்துல. அதனாலதான் நம்ம தாத்தா பாட்டிங்களை அடிமையாகவும் நம்ம தாத்தா பாட்டிங்களை மேலாவும் பார்த்தாங்க. இப்போ அவங்க சிஸ்டர் சொன்னாங்க, கேஸ்ட் பேஸ் பண்ணி தான் எங்களை பிரிக்கிறாங்கன்னு. கேஸ்ட் பேஸ் பண்ணி ஏன் பிரிக்கிறாங்க? எல்லாருக்குமே எங்களுக்கு எல்லாமே சமமாக தான் வேணும்னு கேட்குறோம். கல்வியும் எங்களுக்கு சமமாக தான் வேணும்னு கேட்குறோம். அதே மாதிரி ஒரு காலேஜுக்கு நாங்கள் உள்ளே வந்தாலுமே இந்த பிரதர் சொன்ன மாதிரி எங்ககிட்ட நீங்கள் என்ன கேஸ்ட்னு தான் கேட்குறாங்க, மார்க்கு கேட்கல. இப்போ நான் மேல் ஜாதியாக இருக்கேன்னு வச்சுக்கோங்க, நான் மேல் ஜாதியாக இருந்துட்டு நான் நல்லா படிக்கிறேன், ஆனால் நான் எங்கள் அப்பா அம்மாவால் நல்லா சம்பாதிக்க முடியல, அதனால எனக்கு சீட்டு கிடைக்காம போயிடும் ப்ரோ. அப்போ மேல் ஜாதி என்ன பண்ணுவான்? மேல் ஜாதி கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கான். கேஸ்ட் வைஸ் பிரிக்காதீங்கன்னு தான் நாங்களும் கேட்குறோம். கேஸ்ட்டை நீங்க எங்கேயுமே கொண்டு வராதீங்க. எதுக்கு கேஸ்ட்டை கொண்டு வரீங்க? கேஸ்ட்னால இங்க ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கேஸ்ட்னால அடிச்சுக்கிறானுங்க, கேஸ்ட்னால கண்டிப்பா அடிச்சுப்பானுங்க. என்ன கேட்பானுங்கன்னா, கேஸ்ட்னால நிறைய பிரச்சனை வரும் ப்ரோ. நம்ம அப்பா அம்மா காலத்துல வந்துட்டு எப்படின்னா, ஒரு கேஸ்ட்னால ஒரு பஸ் அடிக்கிறது,
இல்ல, காலங்காலமா ஒடுக்கப்பட்ட ஒரு பிரிவினருக்கு ஒரு பிரிவிலேஜை கொடுக்கறது சமூக நீதி அப்படிங்கிற கான்செப்டை நீங்க ஏத்துக்கலையா? அப்போ
இன்னைக்கு கஷ்டப்படுறத இப்ப பிரசன்ட்ல என்ன நடக்குதோ அதை பத்தி மட்டும்தான் சார் நம்ம நினைப்போம். பாஸ்ட்டை பத்தி யாரும் பேச மாட்டோம்.
பிரதர், மேல் ஜாதிக்காரன் கஷ்டப்படுறாங்கிறது அங்கே இம்பார்ட்டன்ட் இல்லை பிரதர். கீழ் ஜாதிக்காரன் ஒருத்தன் இருக்கான்ல, அவனையும் மேலே உங்களுக்கு ஈக்குவலாக கொண்டு வரணும். அவன் கஷ்டப்படுறான் தான், இருந்தாலும் எஜுகேஷன் லெவல்லையாவது அவன் மேலே வரணுங்கிறதுக்காக தான் அந்த உங்களுக்கு அந்த ஸ்காலர்ஷிப் கொடுக்கறது, அந்த கம்யூனிட்டி கேட்கறது. அதை நம்ம சொசைட்டி நம்ம நாமளே பேடாக அதை யோசிச்சு வச்சுருக்கோம். அந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவன் மேலே இருக்கிறவன் ஓகே, இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவன் கீழே இருக்கிறவன் நம்மளாம் கொண்டு வச்சது தான் ப்ரோ. நம்ம அதை யோசிச்சு வச்சது தானே.
நான் ஒரே நிமிஷம் ஓப்பனா சொல்றேன், நான் வந்துட்டு மேல் ஜாதி கீழ் ஜாதி நீங்க பேச வரல, எல்லாருக்கும் எல்லாமே சமன்றதுக்காக தான் நான் கேட்டேன். நான் வந்துட்டு இதை பிரிக்கல, நீங்க தான் பிரிக்கிறீங்க, நீங்க தான் பிரிக்கிறீங்க. மேல் ஜாதிக்கு வேணும் கீழ் ஜாதிக்கு வேணும் அப்படின்னு பிரிக்கிறீங்க. நான் இங்க பிரிக்கிறதுக்காக நான் பேசல, எல்லாருக்குமே எல்லாமே சமமா வேணுன்றதுக்காக தான் நான் பேசுறேன்.
அந்த ஈக்குவாலிட்டியை கொடுக்கறதுக்காக தான் சார் அந்த உங்களுக்கு அந்த ஸ்காலர்ஷிப்பும், அந்த ஈக்குவாலிட்டியை கொடுக்கணும் தான் சார் உங்களுக்கு அந்த ஸ்காலர்ஷிப்பும் இந்த இலவசம்னு கூட கூட கொடுக்கறதும். மேல் ஜாதிக்கார you have a source.
அவர் சொன்னாரு, உன்னை விட அவர் அதிகமா மார்க் எடுத்திருக்காரு, அவர் உள்ள போறாரு, நீ அவனோட அதிகமா மார்க் எடுத்திருக்க, ஏன் உள்ள போலன்னு கேக்குறாரு. அவர் சொன்னார்ல ஒரு வார்த்தை.
இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்றீங்க?
சார், இது வந்து ஒரு மார்க் பிரச்சனை கிடையாது, ஒரு நூற்றாண்டு கால பிரச்சனை. அதை முத இவங்கெல்லாம் புரிஞ்சுக்கணும் சார். ஒரு நிமிஷம், எந்த சாதியின் அடிப்படையில பிரிச்சாங்களோ, எந்த சாதியின் அடிப்படையில எனக்கு உரிமை மறுக்கப்பட்டதோ அந்த சாதியின் அடிப்படையில எனக்கு உரிமை கிடைக்குது. அதையே இவங்கெல்லாம் தப்பா பாக்குறாங்கன்னு எனக்கு புரியல.
ஃப்ராங்காகவே பேசுகிறப்ப எஸ்சி எஸ்டி பிசி எம்பிசி இப்போ இருக்குன்னா பிசியில் இருக்கிறவனும் ராப்பகலாக படிக்கிறான், எஸ்சியில் இருக்கிறவனும் ராப்பகலாக படிக்கிறான். ஆனால் எஸ்சியில் இருக்கிறவன் தான் உள்ளே போகிறான், பிசியில் இருக்கிறவனால உள்ளே போக முடியல. அதுக்கு என்ன இது இவங்க சொல்கிறாங்க, பாஸ்ட்டை பாருங்க, பாஸ்ட் இல்லைன்னா நீங்கள் ப்ரெசென்ட் இல்லை அப்படிங்கிறாங்க. பாஸ்ட்டை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா இன்னைக்கு நீங்களும் நானும் இங்கே உட்காந்துருக்க முடியாது, முடியாது, முடியாது. ஒவ்வொரு சுச்சுவேஷன் மாற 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 நம்மளும் மாறிக்கிட்டே இருக்கணும் சார். சுச்சுவேஷன்ஸ் மாற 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 நம்மளும் மாறிக்கிட்டே இருக்கணும். பட் ஸ்டில் மாற்றம் ஒன்றே மாறாததுங்கிற விஷயத்த இங்கே யாருமே புரிஞ்சுக்கவே இல்லை. நம்மளோட அம்மா அப்பா யாருமே ஸ்கூலுக்கு போகல. எங்கள் அம்மா அப்பாலாம் ஸ்கூலுக்கு போகலை. இன்றைக்கி நானோ எங்கள் அண்ணனோ ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ வரோன்னா மாறி இருக்கு. மாற்றம் தான் கொண்டு வந்திருக்கோம். மாறுங்க மாறுங்கன்னா முதல்ல நம்ம மாறுவோம். மேல் ஜாதி கீழ் ஜாதிலாம் அடுத்து. மேல் ஜாதி கீழ் ஜாதி நம்ம இப்போ எந்த காலேஜில் படிக்கிறோம்? நான் இதில் வந்து பெரியாரை கொண்டு வந்து உள்ளே வந்து நான் திணிக்கலை. எந்த இடத்துலையும் பெரியாரையோ அம்பேத்கரையோ நான் உள்ளே கொண்டு வந்து திணிக்கலை. இப்போ இருக்கிறவங்க வாயில இருந்தும் நான் எங்கள் அப்பா கிட்ட டெய்லி சொல்கிற ஒரு வார்த்தை, இப்போ இந்த லவ்வர் சார் நான் சொல்லணும்னா, இந்த இப்போ வரைக்கும் காதல் திருமணம்ங்கிறது தடையாக தான் இருக்குது. எதுக்காக அவனுக்கு கிழிச்சு விட்டாலும் கலரில் தான் ரத்தம் வருது, உனக்கு கிழிச்சு விட்டாலும் ரெட் கலரில் தான் ரத்தம் வருது. இப்போ வரைக்கும் பிரித்து வச்சுருக்காங்க. நான் இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா கிட்ட நான் சொல்கிறேன், நான் வந்து எங்கள் அப்பா கிட்ட வந்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து எங்கள் காலேஜில் வந்து கேட்டு பாருங்கப்பா, ஒருத்தவங்க கூட கேஸ்ட்டை பற்றி பேச மாட்டாங்கன்னு சொல்கிறேன். இங்கே இருக்கிற 50 பேரில் 40 பேர் எழுந்திரிச்சிட்டாங்க கேஸ்ட்டை பற்றி மட்டும் பேசுறதுக்கு. அப்போ நம்ம முதல்ல மாறணும் சார். இன்னும் கேஸ்ட் இருக்குது, எஸ்சி இருக்குது, எஸ்டி இருக்குன்னா
மாணவர்கள் மத்தியில கேஸ்ட பத்தின பேச்சு வரத்துக்கே reservation தான் காரணமா?
reservation காரணம்னு நான் சொல்ல வரல சார். நம்ம இன்னமும் கேஸ்ட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு வந்து தனியாக இது தரோம் அப்படிங்கிறப்ப இப்போது ஏன் முதல்ல நம்ம மாறணும் இல்லை சார், அப்போ தானே சார் கவர்மெண்ட் மாறும்.
ஏன் மாற முடியல?
முதல்ல ஓட்டு முதல்ல நம்ம எதுக்காக போடுறோங்கிற விஷயத்த முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஓட்டு போடுற அந்த ஒரு நாளில் கூட கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவன் எனக்கு இன்னைக்கு போகலைன்னா 100 ரூபா பிடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான் பாருங்க. அவன் இருக்கிற வரைக்கும் கவர்மெண்ட்டும் மாறாது, கேஸ்ட் இதுவும் மாறாது. முதல்ல நம்ம மாறணும் சார். இப்போ இவ்வளோ நேரம் இவங்க நிறைய பேசுனாங்க, மாற்றம் இலவசம் எதோ பேசுனாங்க. முதல்ல நீங்கள் மாறுங்க. முதல்ல நம்ம முதல்ல ஸ்டெப் எடுப்போம். இப்போ வரைக்கும் இது என்ன செஞ்சுரி? 20th century. 20th செஞ்சுரியில் கூட சரி ஓகே, நீங்களே சொல்கிறீங்களே 20th first செஞ்சுரிங்கிறீங்க. இப்போ வரைக்கும் மேல் ஜாதி கீழ் ஜாதி எஸ்சி எஸ்டி எம்பிசி பிசி எதுக்கு? இதே எஸ்சி எஸ்டியில் இருக்கிறவன் இன்னைக்கு கவர்மெண்ட்ல ஸ்டாஃபாக இருக்கான். அதே பிசியில் இருக்கிறவன் அதே கவர்மெண்ட் இடத்துல பியூனாக இருக்கான். என்ன சார் இது? அதே பியூனா இருக்கான்.
இல்ல இப்ப அதுதான் நம்ம சமூக நீதி.
இதுக்கு
கீழே இருக்கிறவனை மேல கொண்டு வந்து உட்கார வச்சாச்சுல.
காரணம் reservation.
அதுதான் சார் நானும் கேட்கிறேன்.
இதுக்கு
கீழே இருக்கவங்கள நீங்க மேல கொண்டு வாங்க, நாங்க அதை தப்பே சொல்லல. அதுக்கான வழிமுறை தான் இங்க தப்புன்னு நாங்க சொல்றோம்.
என்ன சரி, என்ன கொண்டு வரலான்றீங்க?
மார்க் அடிப்படையில வைங்க. 500 மார்க் எடுத்தவனுக்கு reservation கொண்டு வாங்க. ஏன் சார் இதை கொண்டு எஜுகேஷன்ல எதுங்க முக்கியம்? யார் நல்லா படிக்கிறான்னு தானே முக்கியம். நான் 400 மார்க் எடுத்தேன்னா எனக்கு reservation உண்டு. எல்லாரும் படிக்கட்டும், படிங்க, மார்க் எடுங்க. ஒன்றும் இல்லை சார், நீங்களே சொல்லுங்க சார். இப்போ இதே யூனிவர்சிட்டியில சார் 90% மார்க் நான் ஜாயின் பண்றப்போ எடுத்திருந்தேன்னா எனக்கு 30,000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் சார் ஒரு வருஷத்துக்கு. அது நல்லதா? இதே நான் பிசி எம்பிசின்னு பிரிச்சு எனக்கு ஸ்காலர்ஷிப்னு கொடுக்கறது நல்லதா? இந்த யூனிவர்சிட்டியில சார் இன்னைக்கு நான் 80% அபோவ் மார்க் எடுத்தேன்னு எனக்கு 20,000 ஸ்காலர்ஷிப் நான் வாங்குறேன். என் கூட படிக்கிறவனால 300 மார்க் தான் அவன் வாங்கினான். அந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்கலன்னு அவன் ஏங்குறான். அவன் அப்பா அவன் தம்பிட்ட என்ன சொல்லுவான்? நல்லா படிடா, நீ 95% மேல எடுத்தனா என் காலேஜ்ல 30,000 ஸ்காலர்ஷிப் கிடைக்கும்னு சொல்லுவான். அது முக்கியமா? நீ ஒன்றும் பிரச்சனை இல்லடா, நம்ம கேஸ்டுக்கு ஸ்காலர்ஷிப் இந்த காலேஜ்ல கொடுக்குறாங்க, அந்த காலேஜ்ல நம்ம கேஸ்டுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, நம்ம அங்க போவோம்னு சொல்றது உண்மையா?
இன்னொன்னு, நீங்க எந்த அளவுக்கு கீழே இருக்கவனை மேல கொண்டு வரணும் முயற்சிக்கிறீங்களோ அதை யாரும் இங்க தப்புன்னு நாங்க எதுவுமே கேட்கல. ஏன் நீங்க அவங்கள மேல கொண்டு வந்தீங்க நாங்க எதுவும் கேட்கறோமா? மேல இருக்கவனை கீழே கொண்டு போறீங்க. ஃபார் the bias, இது வழியே தப்பு. மேல இருக்கவனை திரும்ப கீழே கொண்டு போய் தான் நீங்க கீழே இருக்கவனை மேல கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை.
கிடையவே கிடையாது பிரதர். சிம்பிள். எங்க தாத்தா முப்பாட்டெல்லாம் எஸ்சியா இருந்தான். என்ன பண்ணிட்டு இருந்தான்? ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு கூலி வேலை பார்த்துட்டு இருந்தான். இன்னைக்கு அவரோட பேத்தி நான் படிக்கிறேன், இதுல என்ன உங்களுக்கு இருக்குன்ற?
நான் அதைத்தான் நீங்க விட மாட்டீங்களே.
நீங்களும் படிங்க, நீங்களும் மார்க் வாங்க. இப்ப நீங்க மார்க் வாங்கிட்டீங்களா? இப்ப நீங்க மார்க் பிரச்சனை இல்ல.
ரிசர்வேஷன் பேர்ல அதைத்தாங்க விட மாட்டீங்க, அதைத்தான் விட மாட்டீங்க.
தவறான புரிதல் கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம், அதைத்தான் நாங்களும் சொல்றோம். நீங்களும் படிங்க, நாங்களும் படிக்கிறோம்.
அப்படின்னா நீங்க எல்லாருமே 100க்கு 100 வாங்குங்க போங்க. இப்ப நீங்க சொல்றீங்களா நான் நல்லா படிச்சேன் எனக்கு 30,000 கிடைக்கும்ன்றீங்களா? நல்லா படிச்சு 30,000 வாங்கிட்டு போங்க. அப்படி பேசுற நீங்க எல்லாருமே வளர்ந்துட்டீங்க, உங்களுக்கு எல்லாம் மெச்சூரிட்டி இருக்கு. எனக்கு வந்து எனக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டே வேணாம்னு சொல்லிட்டு நீங்க எழுதி கொடுத்து இப்போ வாங்கிட்டு இருக்கணும். இவ்வளவு பேச்சு பேசிட்டு இருக்க கூடாது.
ஏன் வந்து கேஸ்ட்டை வச்சு reservation கொடுக்குறாங்க, எக்கனாமியை வச்சு ஏன் கொடுக்கல அப்படின்னா, அதுதான் நிறைய பேருக்கு இடிக்கிற விஷயம் என்னன்னா, ஏன் கேஸ்ட்டை வச்சு கொடுக்குறீங்க, எல்லாரும் கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்காங்க. அது என்ன, ஒரு ஷெட்யூல் கேஸ்டில் இருக்கிறவரும் வந்து மேலே இருக்காரு, ஒரு எம்பிசியில் இருக்கிறவரும் கீழே இருக்காரு அப்படின்னா கொடுக்கறது வந்து எக்கனாமிக்காக கிடையாது, ஒரு சமூக நீதினு எதுக்காக சொல்கிறாங்கன்னா, என்னதான் வந்து ஒருத்தர் இப்போ ஒரு ஒடுக்கப்பட்டவர்னு சொல்லலாம், அப்ரஸ்டு யாராக வேணா இருக்கலாம், அவர் எம்பிசியாக இருக்கலாம், பிசி அப்ரஸ்டுன்னு பொதுவாக சொல்லிக்கலாம். ஒரு அப்ரஸ்டு வந்து இருக்கார் அப்படின்னா, இன்னொரு டாமினன்ட் கேஸ்ட் இருக்காங்க அப்படின்னா, அந்த கேஸ்ட்ல இருக்கவங்க வந்து என்னதான் குடிசை வீட்டில் இருந்தாலுமே, ஒரு அப்ரஸ்டான இருந்தவங்க ரொம்ப வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டியிருந்தாலுமே அந்த குடிசை வீட்டில் இருக்கவங்க அந்த மாடி வீட்டுக்கு போகிறதுக்கு தயங்குறத நான் நேரில் பார்த்துருக்கேன் சார். நம்மளுடைய பிரசிடென்ட் அவர் வந்து கோயிலுக்குள்ளே விடாம இருக்கிற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம இவர் வந்து ஒரு தலித் அப்படின்னாலும் உள்ளே போகக்கூடாது அப்படின்னு ஒரு எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆள். நம்ம எதை எடுத்துக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நம்ம இசையமைப்பாளர் இளையராஜாவை கூட சில கோயில்கள்லாம் வந்து கச்சேரி பண்ண விடலை அப்படின்னா கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும்போது எதனால அவங்க ஒடுக்கப்படுறாங்க அப்படின்றது விஷயம் இருக்குது. என்ன, எதன் பேரால், சாதியின் பேராலா இல்லை வந்து பணம் இருக்கு இல்லைன்றதுனால ஒடுக்கப்படுறாங்களான்ற விஷயம். இப்போ எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் வந்து மாறும். ஒருத்தர் வந்து ஒரு நாள் பணக்காரனா இருப்பார், ஒருத்தர் ஒரு நாள் ஏழையா இருப்பார். இப்போ உங்களை ஏழைன்றதுனால ஒதுக்குறான்னா பணம் வந்துருச்சுன்னா அவங்களை ஏற்றுக்கும். இப்போ உங்களை ஜாதியை வச்சு அவன் வந்து ஒதுக்குறான் அப்படின்னா அது பிறப்பால் முத்திரைப்பட்டது குத்தப்பட்டது. அதுக்கு வேற ட்ரீட்மெண்ட் பண்ணணும், இதுக்கு வேற ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ரெண்டு பேர்த்தையும் போட்டு குழப்பிக்கிறது வந்து அது தீர்வாகாது. அது மட்டும் இல்லாமல் இப்போது reservation கோட்டாவில் வந்து எஸ்சி எஸ்டி கம்மியாக இருக்கும், பிசி எம்பிசிக்கெலாம் கொஞ்சம் நிறையவே இருக்கும். ஆனால் வந்து அவங்களுக்கு பத்த மாட்டேங்குது. என்னோட கம்மி மார்க் எடுத்தா அவன் போயிடலாம். இங்கே நிறைய பேர் நாங்கள் கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், எங்களால் முடியலன்றாங்கல்ல. அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் தீர்வு மறுபடியும் வந்து கணக்கெடுப்பு பண்ணலாம். இங்கே எத்தனை மக்கள் தொகை இருக்காங்க, இப்போ இவங்களுக்கும் ஈக்குவலாக இவங்க அதிகமாக போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இல்லை, அந்த ஒரு கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருக்குது. மக்கள் தொகை அடிப்படையில் நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதுக்கேற்ற மாதிரி reservation கொடுங்க அப்படிங்கிறதும் இருக்கு.
இல்லை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலாமா?
அதை நீங்க ஒரு தீர்வா சொல்றீங்க, கொடுங்க, அந்த பக்கம் கொடுங்க.
சார் வந்து reservation இவங்களாம் வேணான்னு சொல்கிறாங்க சார். அது எப்போ வேணான்னா, இந்தியாவில் ஜாதி எதுவுமே இல்லாமல் ஃபுல்லாக ஒழிஞ்சிச்சுன்னா அப்போ வந்து reservation வேணாம் சார். ஒரே ஒரு இது மட்டும் சொல்கிறேன் சார். ஒரு வந்து running race sir, 50 kilometre running race, 3 பேர் ஓட போகிறாங்க. ஃபஸ்ட்டு ஒருத்தவனுக்கு வந்து 2 கை 2 கால் எல்லாமே நல்லாயிருக்கு. ரெண்டாவது ஓட போகிறவனுக்கு வந்து ஒரு கால் மட்டும் இல்லை. மூணாவது ஓட போகிறவனுக்கு வந்து 2 காலுமே இல்லை. ஃபஸ்ட்டு ஓட போகிறவன் வந்து 50 கிலோமீட்டர் ஓட்டினா போதும். ரெண்டாவது ஓட போகிறவனுக்கு ஒரு கால் இல்லாதனால அவன் 40 கிலோமீட்டர் ஓட்டினா போதும். மூணாவது ஓட போகிறவனுக்கு 2 காலுமே இல்லை, அவன் 20 கிலோமீட்டர் ஓட்டினா போதும். இதுதான் reservation. ஃபஸ்ட்டில் இருக்கிறவன் வந்து ஜென்ரல் கேட்டகரி, செகண்டில் ஒரு காலோட ஓடுறவன் வந்து பிசி, தேர்டில் 2 காலோட இல்லாமல் ஓடுறவன் வந்து எஸ்சி. இது தப்பா? 2 கால் இல்லாமல் ஓடுறான், அவனுக்கு வந்து 30 கிலோமீட்டர் ஓடினா போதும்னு சொல்கிறோம், இது தப்பா? ஏன்னா நமக்கு கிடைக்கிறது வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை சார். அதனால தான் அவங்களுக்கு reservation தரோம். reservation மட்டும் இந்தியாவில் இல்லைன்னா மொத்த எஸ்சி எஸ்டி அப்படியே அமுக்கிடுவாங்க, அவங்க மேலேயே வர முடியாது. பிரசிடென்ட் திரௌபதி முர்மு எப்படி இங்கே பிரசிடென்ட் ஆயிருக்காங்கன்னா எதை வச்சாங்க? அவங்களுக்கு எஸ்சி எஸ்டி கோட்டால பொலிட்டிக்கலில் அவங்களுக்கு அந்த
சார், எல்லாருமே வந்து reservation அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க சார். அந்த reservation ஆக்சுவலா எதுக்கு? எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு. ஸோ நான் அதுக்கு மொதல் ஸ்டேஜை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார். That is education. அந்த ஆக்சஸ் டு எஜுகேஷன் அப்படிங்கிறது தாழ்த்தப்பட்ட மக்கள், அதாவது எஸ்சி எஸ்டிக்கு கம்மியாக இருக்கிறப்போ, அப்போ எம்ப்ளாய்மெண்ட்னு வர்றப்பயாச்சும் அவங்கள ப்ரையாரிட்டைஸ் பண்ணாம அப்புறம் எப்படி தான் சார் அவங்கள தூக்கி விடுறது? இப்போ வரைக்கும் அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள்னு நம்ம சொல்றவங்களுக்கு ஆக்சஸ் டு எஜுகேஷன் கம்மியாக தான் இருக்கு. அப்படியும் அவங்க ஆக்சஸ் பண்ண முடிஞ்சாலுமே கவர்மெண்ட் ஸ்கூல் எஜுகேஷனை தான் அவங்களால ஆக்சஸ் பண்ண முடியுது. அப்போ again I'm questioning quality of government school education எந்த அளவுக்கு இருக்கு? நான் கேட்குற ஒரு கேள்வி அதான் சார். ஒரு ஸ்டேட் போர்டு படிச்ச பையன், ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிச்ச ஒரு பையன், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு படிச்ச ஒரு பையன், அவங்க மூணு பேராலையுமே ஒரே கொஸ்டின் பேப்பரை காமனா ஆன்சர் பண்ணி ஜெயிச்சிட முடியுமா? அது கிடையாது. அப்போ எஜுகேஷன்ல நீங்க ஃபர்ஸ்ட் ஈக்குவாலிட்டி இல்ல, அதுலயே டிவிஷன்ஸ் இருக்கு. இத்தனை போர்டுங்கிறீங்க, அதுலயும் பிரிவினை கொண்டு வரீங்க, இதை தான் படிச்சா இந்தந்த எஜுகேஷனுக்குள்ளங்கிறீங்க. கவர்மெண்ட் ஸ்கூலு பிரைவேட் ஸ்கூலு இத்தனை இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்போ கவர்மெண்ட் ஸ்கூலோட குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷனை அதிகப்படுத்திட்டு பிரைவேட் ஸ்கூல் வந்து படிப்பை விற்பனை பண்றதை கொஞ்சம் குறைச்சிட்டு, படிப்பை வந்து அவங்க விற்கிறாங்க சார், வியாபாரம் பண்றாங்க அதை வச்சு. இப்போ ஒரு எல்கேஜின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1.5 லட்ச ரூபாய் கட்டுறாங்க, மனசாட்சியே இல்லாமல். அங்கே என்ன பண்ணுதுங்க பிள்ளைங்க? படுத்து தூங்குறதுக்கு அவ்வளோ கொடுத்துட்டு ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. ஸோ ப்ரைவேட் ஸ்கூலு இந்த மாதிரி எஜுகேஷனை விற்கிறத நிறுத்திட்டு கவர்மெண்ட் ஸ்கூலோட எஜுகேஷனோட குவாலிட்டி அதிகப்படுத்திட்டு எல்லாரையும் ஒரே போர்டு ஃபர்ஸ்ட் படிக்க சொல்லுங்க சார். கேஸ்டில் டிவிஷன்ஸ் இருக்குன்னு நம்ம இவ்வளோ பேசுகிறோம், கேஸ்ட் வேணாம், பிரிவினை வேணாம். அப்போ எஜுகேஷனில் எதுக்கு இத்தனை டிவிஷன்ஸ் வச்சிருக்கீங்க? எஜுகேஷனில் கவர்மெண்ட், ப்ரைவேட்டு, ப்ரைவேட் எஜுகேஷனில் கவர்மெண்ட்டு, ப்ரைவேட், ப்ரைவேட்டில் சிபிஎஸ்சி, இன்டர்நேஷ்னல், ஸ்டேட் போர்டு இத்தனை இருக்குது. ஸோ அப்போ அந்த டிவிஷன்ஸை ஃபஸ்ட்டு குறைங்க, எல்லாரையும் ஒரே போர்டு படிக்க வைங்க, ஒரே கொஷின் பேப்பரை எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணுற மாதிரி கொண்டு வாங்க, எல்லாருக்கும் ஒரே எக்ஸாமாக வைங்க. அப்புறம் reservation எங்களுக்கு வேணாம், அவங்க மேலே ஃபஸ்ட்டு வரட்டும், அவங்களுக்கான எஜுகேஷன் ஆக்சஸ் அதிகமாகட்டும், எல்லா குவாலிட்டியும் ஒரே மாதிரி இருக்கட்டும், எஜுகேஷன் எல்லாருக்கும் சமமாக போட்டும், அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட்டை சமமாக கொடுக்கறத பற்றி பேசலாம் சார். Thank you sir.
Taste Daily. Taste the Daily.